அத்தை, அம்மாச்சி வந்திருக்காங்க.
ஏம்மா அம்மா சொல்லிருக்காங்களா?
ம்.
இந்த வாரம் முடிஞ்சிட்டு, இவ்வளோ தான் முடிஞ்சிட்டு.
ம்.
நேற்று வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பலகாரத்துக்கு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்னு போட்டிருந்தோம்மா.
ஆமாம்.
நிறைய பேர் வந்து சீப்பு முறுக்கு பிரியர் தான் நம்மகிட்ட அதிகமாக இருக்காங்கன்னு சொன்னோமா. அதனால சீப்பு முறுக்கு தான் ஆர்டர் நிறையா வந்துட்டு காலையிலே இப்போ ஒரு அண்டக்குள்ளே போட்டுட்டேன். வாங்க, அம்மா வந்துட்டாங்க, என்னத்துக்கு வந்துட்டாங்க என்னன்னு போய் பார்க்குறாங்க. அம்மா எங்கே வந்துட்டாங்கன்னு. அம்மா எதுவும் வேலை இருந்தால் தான் வருவாங்க, சும்மாலாம் அவங்களால நடக்க முடியலன்னா அதெல்லாம் வர்றதில்லை. இப்போ ஒரு வேலையோட தான் வந்துட்டாங்க. அது என்ன வேலைன்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து காலையிலே நான் பழம் முறுக்கு இல்லை, சீப்பு முறுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்னு ஒரு அஞ்சு நாளைக்கு சொல்லியிருக்கேன்.
காலையிலேயே முறுக்கு போட்டியலாமா? ஆ அப்படியா?
அதனால பலகாரம் நிறைய ஆர்டர் வந்துருக்கு.
ஆ ஆ
கையில் வந்து சொன்னால் ஆத்தா வந்துட்டாங்கன்னா அதனால அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். முடிஞ்சிருச்சு, சரியா விட்டு.
சரிம்மா.
சீப்பு முறுக்கு தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
இப்போ சூடாக இட்லி இருக்குது, சூடுது.
ஊற்றிட்டு இப்போ ஊற்றிட்டு வராங்க.
ஆ, இப்பதான் ஊத்துனேன், இப்பதான் ஊத்துனேன்.
சரிம்மா. இது என்ன கருவேப்பிலை பொடியா?
தேங்காய் சட்னி,
முருங்கைக்கீரை பொடி மாச்சி.
இட்லி
முருங்கைக்கீரை பொடி சூப்பராக இருக்கா என்னன்னு சொல்லுங்க. அருமையாக இருக்கு.
அருமையாக இருக்கு,
இதை சாதத்துலேயும் போட்டு நல்லா சுடு சாதத்துல போட்டு சாப்பிடலாம்,
சூப்பராக இருக்கு. ம் சாதத்தில் போட்டு நெய்யை ஊற்றி பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்.
பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்
அம்மா சொல்கிற மாதிரியே சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி பிள்ளைங்களுக்கு ஊட்டிட்டுனா அவ்வளோ நல்லது.
பிள்ளைக்கு ஊட்டி விட்டா பிள்ளைகளுக்கு உடம்புக்கு நல்லது. இரும்பு சத்து, முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து. காலையிலேயே இந்த மழையும் தூறிக்கிட்டு இருக்கு. வந்தேன் இட்லி சுட்டு விட்டுவோம் சரி அப்படின்னு அங்கே சோறாக்கி இருக்கு, அதை சாப்பிடாத. சோறு தான் எனக்கு பிடிக்கும், இட்லியெல்லாம் பிடிக்காது. இருந்தாலும் சூடாக இருக்குது, இந்த மழையாக இருக்குது அப்படின்ட்டு ரெண்டு இட்லியை தின்னுட்டு போவோம் அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அமோகமாக இருங்க, நோய் நொடி இல்லாமல் சகல செல்வம் பெற்று நூறு ஆண்டு வாழ்ந்துக்கிட்டு பிள்ளை குட்டிகளோட அமோகமாக இருக்கணும் எல்லாரும். இந்த பாட்டியோட ஆசை அதுதான். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.